ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க முத முத சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பெல் அமைக்கிங்க லைக்ஸ் பண்ணிக்கிங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதல் தம்பி புதுக்கோட்டை நான் எழுதிய சொந்த பாடல் அருமையானவர்கள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மயிலுங்கள் வணக்கம் இனியா பார்த்த பட்ட வீட்டுல அது பறந்து மாட்டி கிச்சு கூட்டுல பட்ட வீட்டுல அது பறந்த வந்த மாட்டிக்குச்சு கூட்டுல ஆயத்த இருந்து சொல்லுனி செய்தில இவன் என்னுடைய காதில இவளை எனக்கு வேறு வல்ல இவளை விட்டா எனக்கும் வேற வழி இல்லை தனியா விட்டு போட்டு போகவோ முடியல பச்சை தெலிய ஆ ஆ பச்சை தெலிய ஆ ஆ பச்சை தெலிய பார்த்து போட்ட வீட்டுல அது பறந்து வந்து மாட்டிக்குச்சு கூட்டுல பட்ட கிளிய பொட்ட வீட்டுல அது பரந்த வந்த மாட்டிக்கு கூட்டுல வீட்டுக்குள்ள இருக்கிறவர பொம்பல இவ வீட்டுக்குள்ள இருக்கிறவர பொம்பல வெளிய வந்தாடு வழிவாம்பல சொல்லுவா கிளிப்பு சொன்னதே சொல்லுவா கிளிப்புள்ள பழகி பார்த்தா பொல்லாத பயவுள்ள பச்சை கிளிய பச்ச கிளிய ஆ கிளிய பார்த்து பொட்ட வீட்டுல அது பறந்து வந்த கூட்டுள்ள செளிய பார்த்தப்பட்ட வீட்டில் அது பறந்து வந்து மாட்டிக்குச்சு கூட்டுல